திண்டுக்கல் அருகே வீட்டில் விபச்சாரம், 2 பேர் கைது, 2 அழகிகள் மீட்பு. திண்டுக்கல் புறநகர் பகுதியில் வீடு எடுத்து விபச்சாரம் நடைபெறுவதாக திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் திண்டுக்கல் புறநகர் டிஎஸ்பி சிபிசாய் சௌந்தரியன் மேற்பார்வையில் தாடிக்கொம்பு காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையில் சார்பு ஆய்வாளர்கள் பிரபாகரன், சூரியகலா மற்றும் காவலர்கள் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் தீவிர ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது திண்டுக்கல் NS நகர் அருகே RR நகர் பகுதியில் வீடு வாடகைக்கு எடுத்து 2 பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய திண்டுக்கல் RVS நகர் பகுதியை சேர்ந்த கமலகுமார் மனைவி தேவி வயது 39, திண்டுக்கல் ஒய்யமார்பட்டி பகுதியை சேர்ந்த சிவகுமார் மகன் முருகபாண்டி 35 ஆகிய 2 பேரை கைது செய்து மேலும் அங்கிருந்த 2 அழகிகளை மீட்டு அவர்களை காப்பகத்தில் சேர்த்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து தாடிக்கொம்பு காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் சூரியகலா வழக்கு பதிவு செய்து தேவி மற்றும் முருகபாண்டி ஆகிய 2 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.